அப்புறம் நான் என்ன பண்ணேன், இவங்களோட தலைவர் இருக்கிறாரு, இவரோட தலைவர் விசிகாவோட தலைவர் திருமாவளவன் ஐயாவை நான் நேர்லயே போயிட்டு, ஐயா நாங்கள் இது மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த தொழில் பண்றப்ப எங்க தொகுதியில இது மாதிரி உங்க கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ எங்களுக்கு இந்த மாதிரி பல்வேறு விதத்துல எங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கிறாரு, இதுக்கு கொஞ்சம் பார்த்து நீங்க சொல்லுங்க. அப்புறம் அவர் வந்து, தம்பி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீங்க நல்லபடியா நீங்க தொழில் பண்ணுங்க, நம்மளுக்கு வந்து டூரிசம் டெவலப் பண்றது நல்ல விஷயம் தான் நீங்க பண்றீங்க, இனிமே அவர் எந்த தொல்லையும் பண்ண மாட்டார்னு சொல்லிட்டு போன ஜனவரி மாசம் 27ஆம் தேதி அன்னைக்கு நான் பார்த்தேன். நான் 25 வருஷம் 27ஆம் தேதி அன்னைக்கு நான் நேரில் போய் மீட் பண்ணேன் நான் அவரை. அதோட ஃபோட்டோ இது, சரிங்களா? இவர் ரொம்ப ரொம்ப இவர் மதிப்பு வச்சிருக்கோம் நாங்கள், இவர் நல்லபடியாக நீங்கள் பண்ணுங்க தம்பி, இனிமே வந்து பாலாஜியால தொல்லை வராதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் முதல்ல இருந்து எல்லா பர்மிஷன் எல்லா டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் முறைப்படி இது எல்லாத்தையுமே மறுபடியும் ஆரம்பித்தோம். இப்பயும் இந்த வருஷம் தொல்லை பண்ணுறாரு. அதுக்கு அடுத்தது இப்போ பாலாஜி அவர்கள் சொல்றாரு, இங்கே வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்பு யார் பொறுப்புன்னு கேட்குறாரு. இப்போ குன்னூர்ல வந்து இந்தியாவோட கேப்டன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெலிகாப்டர் விபத்துல இறந்து போறாரு. குன்னூர்ல இறந்ததுக்கு குன்னூர் எம்எல்ஏ போய் கேட்குறாங்களா, குன்னூர் தாசில்தாரை போயிட்டு என்னாச்சுன்னு கேட்டாங்களா? முழுக்க முழுக்க டிஜிசிஏ அண்ட் ஏடிசி பொறுப்பு எடுத்துக்கிட்டாங்க. இது எங்களோட பொறுப்பு. ஏன்னா ஹெலிகாப்டர் டேக் ஆஃப் ஆகிறது வந்து லேண்டிங் ஆகிற வரைக்கும் டிஜிசி அண்ட் ஏடிசி தான் அதுக்கு பொறுப்பு. இவர் என்ன கேட்குறாங்க, என்ன ஏன் பதறாரு அவர்? ரெண்டாவது, இது குன்னூர்ல நடந்த ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட். இது இந்த ஆக்சிடென்ட் முழுக்க முழுக்க அந்த அங்க இருக்க கலெக்டரோ எஸ்பியோ யாருமே இதுக்கு பொறுப்பு கிடையாது. ஹெலிகாப்டர் மேலே பறக்குது, அது கீழே விழுந்துன்னா அது ஏன் விழுந்துன்றது ஏடிசி கொடுத்த சிக்னல், அது விஷயமா தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க, அது விஷயமா ஆராய்வாங்க, சரிங்களா? இது ஒரு மேட்டர். ரெண்டாவது, இவர் குன்னூர் மேட்டர் கூட விட்டுருங்க. இப்ப சமீபத்துல ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி இவர் தொகுதி திருப்போரூர் தொகுதியில ஒரு ஏரோப்ளேன் வந்து கீழே விழுந்தது, இங்க திருப்போரூர் கோயில் பக்கத்துல. இது எல்லாமே நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கும். இதுக்கு வந்து இவர் எம்எல்ஏ போய் யாராவது கேட்டாங்களா? ஏதாவது வந்து ஏங்க எம்எல்ஏ பாலாஜி சார், எதனால இந்த ஹெலிகாப்டர் கீழே விழுந்தது, நீங்க ஏன் இதை போய் சரியா கவனிக்கலையா, இதை போய் சர்வீஸ் பண்ணலையா, இந்த பைலட்டுக்கு வந்து லைசன்ஸ் இருக்கா இல்லையா, நீங்க செக் பண்ணலையான்னு சொல்லி எம்எல்ஏ யாராவது போயிட்டு கேட்டாங்களா? இது கவர்மெண்டோடது இது, ஓகேங்களா? அப்ப எந்த அர்த்தத்துல இப்ப நான் எங்களை மட்டும் இவ்வளவு குறி வச்சு ஏன் இப்படி கேட்கிறாரு அவரு? இத்தனைக்கு நான் வந்து இந்த தொகுதி தான், நான் என்னோட வாக்காளர் அடையாள அட்டை, நான் திருப்பூர் தொகுதியில் தான் நான் ஓட்டு போறேன், இதோட வாக்காளர் இந்த தொகுதியில இருக்க என்னையே இவ்வளோ பாடுபடுத்துறாருன்னா இப்ப இங்க எப்படி தொழில் பண்ண வருவாங்க? இந்த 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 இவர் இருக்கிற தொகுதியில தொழில் பண்ண முடியுமா முதல்ல யாராவது? இவர் வந்து பாலாஜி, அவர் பேர் வந்து SS Balaji கிடையாது, அவர் பேர் வந்து பொய் பாலாஜி. அவர் வந்து எது எடுத்தாலும் பொய் தான் பேசுவார் அவர். இது உதாரணம் நாங்களே சொல்றோம். இதுக்கோசரம் அவர் என்ன பேர் வச்ச காரணத்துக்கு என் மேல வழக்கு தொடரட்டும், அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் நான், சரிங்களா? கடந்த 3 வருஷமா எந்த ஒரு ஜிஎஸ்டி நிலுவை இல்லாம முழுமையா நாங்க இன்னைய டேட் வரைக்கும் முழுமையா செலுத்திருக்கோம். இது இல்லாம கடந்த 3 வருஷமா வருமான வரி ஐடியை நாங்க எல்லாமே ஃபைல் பண்ணியிருக்கோம். இது தவறான ஒரு தகவலை வந்து அவர் பொய் சொல்றாரு, இந்த மாதிரி இவங்க வந்து எந்த காசும் கட்டல எல்லாத்தையும் இவங்களே சம்பாரிச்சிட்டு போயிடுறாங்க அப்படின்றாரு. இது எப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி சொல்றாருன்றதே எனக்கு ரொம்ப ஒரு கேள்வி. அவ்வளவு புரிதல் இல்லாமல் இருக்கிற எப்படி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாருன்ற காரணத்தால் தான் சபாநாயகரை வந்து நாங்கள் எங்கள் கம்பெனி சார்பாக நேரில் போயிட்டு இவரை தகுதி நீக்கம் பண்ணணும், இந்த மாதிரி ஏன் இப்படி பண்றாரு, பணம் கேட்டு எங்களை தொல்லை பண்றதுக்கு இந்த சாக்கு வந்து கவர்மெண்ட்டை பயன்படுத்துறாரு, அவர் அரசாங்கத்தை பயன்படுத்துறாரு, பதவியை துஷ்பிரயோகம் பண்றாருன்ட்டு சபாநாயகர் பதவி நீக்கம் பண்ணணும் இவருன்ட்டு நாங்கள் லெட்டர் கொடுத்துருக்கோம்.
இப்போ தனியார் தொலைக்காட்சியில வந்து மேடம் பேட்டி கொடுக்கும்போது கூட சட்டமன்ற உறுப்பினர் வந்து லஞ்சம் கேட்கறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை வச்சாங்க. அது எத்தனை ஆதார அடிப்படையில நீங்க
அதுக்கான ஆதாரம் எதனா இருக்குங்களா சார்? அது எப்படி தொலைபேசியில?
அவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு SS. Balaji அவர்கள், நானே சொல்றேன், என்கிட்ட தான் பணம் கேட்டாரு. நாங்கள் இத்தனை வருஷமா கட்சி நடத்துறோம், நாங்கள் எங்களுக்கு வந்து சம்பாதிக்க தேவையில்லையா, நாங்கள் போஸ்டர் ஓட்டுறோம், செலவு பண்றோம், எல்லா வேலையும் செய்யறோம், நீங்க பாட்டு தொழில் பண்ண அப்ப நாங்கள் என்ன பண்றதுன்னு என்கிட்டே கேட்டாரு. அதுக்கு தேவையான ஆதாரத்தை நான் கோர்ட்ல நான் ஒப்படைப்பேன். நாங்கள் எங்களோட கேஸ் வந்து இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டோம். ப்ராசஸிங் எல்லாம் எங்கள் லீகல் டீம் பண்றாங்க. அவர் மேலே நடவடிக்கை எடுத்து எங்களோட நஷ்ட ஈடு நாங்கள் கண்டிப்பாக கேட்போம். ஏன்னா இந்த இவ்வளோ நாள் மூடி வச்சிருந்ததுக்கு எங்களுக்கு நிறைய நஷ்டமாச்சு. இந்த நஷ்டத்தோட டீட்டெயில் எல்லாமே எடுத்து நாங்கள் நஷ்ட ஈடு கண்டிப்பாக கேட்போம். கோர்ட்டு வேலைகள் எல்லாமே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்.
கலெக்டரோட வாட்ஸ்அப் காமிச்சு ஒரு பகுதியை காமிச்சு அந்த இது எப்படி வெளியாச்சு? கலெக்டர் மேடம் வந்து
கலெக்டருக்கும் SS. Balaji அவர் வந்து அவங்ககிட்ட சேட்டிங் பண்ண விஷயத்த திரு SS. Balaji MLA அவர்கள் அவரோட ஃபேஸ்புக்கில் அவரே போட்டிருக்காரு நேற்று. அதுலேருந்து அவர் ஃபேஸ்புக்லேருந்து தான் நான் எடுத்தோம். ஒரு கலெக்டர் கிட்ட ஒரு பர்சனலாக பேசுகிற விஷயத்த ஒரு எம்எல்ஏ வெளியில லீக் அவுட் பண்ணவே கூடாது, வெளியிடக்கூடாது. ஆனால் அவர் ஃபேஸ்புக்கு இன்னைக்கு யார் வேணாலும் ஓப்பன் பண்ணி பாருங்க, அவரோட ஃபேஸ்புக்லேயே கலெக்டர்கிட்ட அவர் வந்து சேட்டிங் பண்ணுற விஷயத்த வெளியில ஏறாரு. அப்போ அவரோட பதவியை அவர் பல விதத்தில் அவர் மிஸ்யூஸ் பண்ணுறாரு தான் நாங்கள் சொல்லுவோம்.
அவர் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்காரு. இங்க இருக்கிற லோக்கல் பாலிடிக்ஸ் ஆளோட வந்து நீங்க சேர்ந்துட்டு தான் இந்த மாதிரியான அவர் மேல ஒரு அவதூறான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
அதாங்க அவர் பேரே வந்து பொய் பாலாஜி. வாயை திறந்தா பொய் தான் பேசுவார். எங்களுக்கும் எந்த அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. நாங்கள் ஹெலிகாப்டர் கம்பெனி, நாங்கள் இங்கே தமிழ்நாட்டையும் கொடுப்போம், ஆந்திரா கொடுப்போம், கேரளா கொடுப்போம், கர்நாடகா கொடுப்போம். அப்படி ஏதாவது அரசியல்வாதி கிட்ட வந்து எங்களுக்கு தொடர்பு இருக்குன்னா அவரை நிரூபிக்க சொல்லுங்க, கோர்ட்ல வழக்கு தொடர சொல்லுங்க. எங்களுக்கு எந்த அரசியல் சம்மந்தமே கிடையாது. எங்களுக்கு எதனா போய் எத்தனை பொய் சொல்லியிருக்க, டூரிசம் கிட்ட லோகோ வாங்கலன்னு பொய் சொல்றாரு, நாங்கள் டிஜிசிஎல பர்மிஷன் வாங்கலன்னு பொய் சொல்றாரு, இந்த மாதிரி அரசியல்வாதி கூட தொடர்பு இருக்குன்னு பொய் சொல்றாரு. பொய் சொல்றதே பொழப்ப வச்சுட்டு போய் நாங்கள் என்ன பண்ண முடியும்? கோர்ட்ல தான் இனிமேல் நாங்கள் போய் நீதிமன்றம் தான் நாடுறோம். நாங்கள் நீதிமன்றம் தான் இனிமேல் பதில் சொல்லணும்.
இப்போ சபாநாயகர்கிட்ட நீங்க புகார் அளிச்சிருக்கீங்க. இப்போ இது குறித்து சபாநாயகர் உங்ககிட்ட என்ன தெரிவிச்சாரு?
சபாநாயகர் இதை நான் விசாரிச்சு இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கிறேன், நான் உங்களுக்கு இதை பத்தி சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ அவங்க இப்போ அந்த சட்டசபை வேலையில இருக்கிறாங்க. அவர்கிட்ட நல்ல பதில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாங்கள்
பேர் சொல்லு.
என்னோட பேர் செல்வகுமார், அந்த கம்பெனியோட மேனேஜிங் டைரக்டர்.